வெலிகம பிரதேச சபை தலைவர் விவகாரத்தால் சபையில் சர்ச்சை, தேசிய பாதுகாப்புக்கு என்ன நடந்துள்ளது, சபையில் சஜித் கேள்வி என்பதாக அந்த செய்திக்கின்ற தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றுவது நாங்கள் காணலாம். இன்றைய தினம் டெய்லி மிரர் பத்திரிகையிலும் சஜித் பிரேமதாச எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எழுப்பிய கேள்வி தொடர்பான விடயங்கள் பிரதானமான செய்திகளாக இருப்பது காணலாம். What's wrong with national security ask Sajith என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். மகாஜன தினேதா வெலிகம சபாபதி காத்தனே ஜாதிக ஆரக்ஷாவது என்பதாக எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எழுப்பிய கேள்வி இன்றைய தினம் மௌவே பத்திரிகையிலும் பிரதானமான செய்திகளாக இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர் தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் இப்போது பார்க்கலாம். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் பாராளுமன்றத்தில் கடும் சர்ச்சை ஏற்பட்டது. வெலிகம பிரதேச சபையின் தலைவர் மீதான துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட எதிர்க்கட்சியின் பாராளுமன்றத்துக்கு கவனத்துக்கு கொண்டு வந்த தொடர்பில் சபையில் கருத்துக்களை வெளியிட்ட முயன்ற போது சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன அதற்கு போதுமான நேரம் வழங்க மறுத்ததால் அங்கு சர்ச்சைக்குரிய நிலைமை உருவானதாக அந்த செய்திக்கும் பிரதானமாக இந்த தினம் பத்திரிகையில் செய்திகளை வழங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த நேரம் வழங்காமை காரணமாக அங்கு மற்றும் ஒரு சர்ச்சைக்குரிய நிலைமை உருவாகியிருப்பதான செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த விவகாரம் தொடர்பாக நேற்று தினம் பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து சபையில் தங்களுடைய இந்த விவகாரங்கள் தொடர்பான விடயங்களை பேசியிருந்தார்கள். அதுக்காக பாராளுமன்றத்தில் சபாநாயகர் அதற்கு இடையில் குறுக்கிட்டு சில விடயங்களை கூறிய காரணத்தில் அங்கு அமைதியற்ற சூழல் ஏற்பட்ட விடயங்களும் பிரதானமாக இன்று தினம் பத்திரிகையில் வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.
මාතෘ සෞඛ්‍යයට වගේම ළමා සෞඛ්‍යයට ඉතාමත් වැදගත් වෙනවා.
எனவே இந்த சம்பவம் தொடர்பாக நேற்று தினம் எதிர்க்கட்சித் தலைவர் கேள்வி எழுகின்ற போது பொதுமக்கள் பிரதிநிதி ஒருவர் இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்.
විශේෂයෙන්ම මාතෘ සෞඛ්‍යයට වගේම ළමා සෞඛ්‍යයට ඉතාමත් වැදගත් වෙනවා. මම කැමති මේ ළමා සෞඛ්‍ය පිළිබඳව වැදගත් කාරණාවක් ඔබතුමාගේ අවධානයට යොමු කරන්න.
எனவே அவருடைய கொலை தொடர்பில் அரசாங்கம் என்ன சொல்ல போகிறது? தேசிய பாதுகாப்பு ஒரு மக்கள் பிரதிநிதிக்கு இந்த அளவு சம்பவம் நடக்கிறது என்றால் தேசிய பாதுகாப்பு தொடர்பாக மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது.
විශේෂයෙන්ම අද වන විට කොළඹ මහානාම විද්‍යාලයේ ඉගෙන ගන්න ළමයි තුන්දෙනෙක්ව එම විදුහලේ ස්ථාන භාර ප්‍රධාන ආරක්ෂක නිලධාරියා විසින් ඔක්තෝබර් හතර වෙනි සෙනසුරාදා බරපතල ලෙස ලිංගිකව අපයෝජනයට ලක් කරලා තිබෙනවා.
எனவே இது மிகப்பெரிய ஒரு விடயம், இதற்கு அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்று பல விடயங்களில் நேற்று தினம் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்த விடயங்கள் பிரதானமாக இருப்பதை காணலாம். எனவே இந்த சம்பவம் ஒரு பிரதேசமுடைய தவிசாளர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்.
ඉතින් මේ වගේ තත්ත්වයක් තුළ මේක මේක මේ ජීවේ වාර්ෂිකව මරණ දහසකට වැඩි ප්‍රමාණයක ඉහළ මරණ අනුපාතයක් පවතින බව තමයි අපිට අවබෝධ වෙලා තිබෙන්නේ.
எனவே இதற்கு அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்ற விடயங்களை நேற்று தினம் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டிய விவகாரங்களும் பிரதானமாக இருப்பதை காணலாம். அதே போல மேலும் பலரும் இது தொடர்பான விடயங்களை பேசியிருந்தார்கள். இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் ஒரு தலைப்பு, தவிசாளர் கொலைக்கு பின்னால் அரசியல் தொடர்பு இருக்கிறதா, விசாரணையை துரிதப்படுத்த வேண்டும் என்கிறார் ஹக்கீம் என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றுவதை பார்க்கலாம்.
මේ සංඛ්‍යාත්මක වර්ධනය සිදුවීමට ඇත්ත වශයෙන්ම ජීවන රටාවේ වෙනස්කම් හේතු වෙනවා. තරබාරුකම, ව්‍යායාම නොමැතිකම.
வெலிகம பிரதேச சபை தவிசாளரின் கொலை சம்பவத்துக்கு பின்னால் அரசியல் ரீதியான தொடர்புகள் இருக்கின்றனவா என்ற சந்தேகம் இருக்கிறது. அதனால் இது தொடர்பான விசாரணைகள் விரைவுபடுத்தி தொடர்பட்டவர்களை விரைவாக கைது செய்து சட்டத்துக்கு முன்னிறுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் parliament உறுப்பினர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் நேற்று தினம் தெரிவித்த கருத்தும் இன்றைய தினம் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச தவிசாளர் கொலையை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். அவர் ஜனநாயக முறையில் அரசியல் கட்சி ஒன்றை தெரிவு செய்து கொண்டு தேர்தலில் போட்டியிட்டு நூற்றுக்கு அறுபத்தி ஏழு வீத வாக்குகளை பெற்றிருந்தார். அவர் தவிசாளர் பதவிக்கு போட்டியிடும் போது பல சம்பவங்கள் இடம்பெற்றன. இதில் அதில் ஒன்றுதான் அவர் தவிசாளராக நியமிக்கப்படும் தினத்தில் அரசாங்கத்தின் ஆதரவாளர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் அங்கு சென்று அச்சுறுத்தலை மேற்கொண்டார்கள், அதனை தடுத்தார்கள். அதே போன்று குறித்த பிரதேச சபையின் இரண்டு உறுப்பினர்கள் காணாமல் போயிருந்தார்கள். அது தொடர்பான விசாரணைகள் என்ன நடந்தது என போலீஸ் மா அதிபரை கேட்கின்றோம். இவ்வாறு இவர் தவிசாளராக நியமிக்கப்படுவதை தடுப்பதற்கு அரசாங்கம் தரப்பினர் பாரிய முயற்சியை மேற்கொண்டிருக்கிறாக மேற்கொண்டு வந்தார்கள்.
உலகமெங்கும்
இந்நிலையில் அவர் அவரது காரியாலயத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இதுதான் நாட்டின் பாதுகாப்புக்கு இந்த வருடத்தின் இதுவரையில் நூற்று ஒரு துப்பாக்கி சம்பவங்கள் பதிவாகியிருக்கின்றன. இதனால் ஐம்பத்தி ஏழு பேர் மரணித்திருக்கிறார்கள். இதை நாங்கள் கண்டிப்பதோடு இதன் பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது அரசியல் கொலையாகும். வாக்களிக்குமாறு தெரிவித்து மனிதர்களை கொலை செய்த அரசாங்கம் இருக்கிறது. எனவே அரசியல் கட்சி ஒன்றை தெரிவு செய்து கொண்டமைக்காக அந்த கட்சியின் தவிசாளரை கொலை செய்தவர்களை நிர்வகிக்கும் அரசாங்கம் இன்று இருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். அது தொடர்பான உண்மையான குற்றவாளிகளை வெளிப்படுத்த வேண்டும் என்று ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமான செய்திகளாக இருப்பதை காணலாம். எனவே இந்த விவகாரங்களுக்கு நேற்று தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பதில் வழங்கியிருந்தார். அது தொடர்பான செய்திகளும் இன்று தினம் பத்திரிகையில் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் வெலிகம பிரதேச சபையின் தலைவர் பாதாள குழு உறுப்பினர் அமைச்சர் ஆனந்த விஜயபால விளக்கம் என்பதாக இன்றைய தினம் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி வந்திருப்பதை காணலாம். இன்றைய தமிழன் பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. பிரதானமாக பாதாள உலகத்தின் குற்றவாளியை கொலை அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினம் தமிழன் பத்திரிகை தொடர்பான செய்தி முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். அதே போல் இன்றைய தினம் திவயின பத்திரிகையில் தொடர்பான செய்தி இவ்வாறு வருகிறது. මහජන නියෝජිත වුණත් මිදිගම ලසා පාතාල ක්‍රියාකාරියෙක් ඔහුට හෙරෙහිව නඩු හයක් විවාහ වෙනවා. හිටියත් අත් ඉටු සිරඳුනුම වෙත මත என்பதாக அந்த செய்தி தலைப்பெற்றிருப்பதை காண. எனவே அவர் பொதுமக்கள் பிரதிநிதியாக இருந்தாலும் மிதிகம லசா பாதாள உலகக்குழு செயற்பாட்டாளர். எனவே அவருக்கு எதிராக ஆறு வழக்குகள் இருக்கிறது. ஒரு வழக்கில் அவர் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையின் மீது தான் இப்போது வெளியில் நடமாடிக்கொண்டிருக்கிறார் என்பதாகவும் அந்த செய்தி இருப்பதை காணலாம். மே காத்தனைய பாத்தாள ஆரவுலாக் மகாஜன ஆரக்ஷக அமைத்தி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. இது பாதாள உலகக்குழுக்களில் இடம்பெற்ற மோதல்களின் ஒரு பங்கம் என்பதாகவும் நேற்றைய தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் திவயின பத்திரிகையிலும் அதே போல இன்றைய லங்காதீப பத்திரிகையிலும் வருகிறது. வெலிகம சபாபதி පාතාල අපරාධකරුවෙක් අපරාධ නඩු හයක් තියෙනවා අත් ඉටවු සිරදඬුවම් විඳින්නෙක් වෙඩි තැබීම් වලින් මහජන ආරක්ෂාවට තර්ජනයක් නෑ என்பதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையில் வருகிறது. எனவே இவர் பாதாள குழு செயற்பாட்டாளர். எனவே அவருக்கு எதிராக ஆறு வழக்குகள் இருக்கிறது. அவர் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையில் வெளியில் வந்திருப்பவர். அதே போல இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தால் பொதுமக்களின் பாதுகாப்புக்கு எவ்விதமான அச்சுறுத்தலும் இல்லை என்பதாக நேற்றைய தினம் ஆனந்த விஜயபால அமைச்சர் அவர்கள் தெரிவித்த கருத்தும் பிரதானமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அவர் தெரிவித்த விடயங்களை இப்போது பார்க்கலாம். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர பாதாள உலகக்குழு குற்றவாளியாவார். பல சமூக விரோத குற்றச்செயல்களில் இவர் ஈடுபட்டிருக்கின்றார். நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டு சிறைக்கும் சென்றிருக்கின்றார். பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதலின் பிரதிபலனாகவே இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் இடம்பெற்றுள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் நேற்று தினம் பாராளுமன்றத்தின் விவகாரம் தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கின்றார். எனவே பாராளுமன்றத்தில் புதன்கிழமை இடம்பெற்ற அமர்வின் போது வெலிகம பிரதேச சபையின் தலைவர் துப்பாக்கிச் சூட்டிற்காகி உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசேட கூற்றொன்றை முன்வைத்து உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த விடயங்களை கூறியிருக்கின்றார். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தமை தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் உட்பட எதிர்க்கட்சியின் உறுப்பினர்கள் பல விடயங்களை குறிப்பிட்டார்கள்.
මෙයා පාතාල අපරාධකරුවෙක්. නඩු හයක් තියෙනවා, මාස පහක් කරන දෙකක් තියෙනවා, කොළඹ වාර්තා කරන දෙකක් තියෙනවා, කෑල්ල තියෙනවා, දඬුවම් ලැබලා තියෙනවා.
இந்த கொலை மற்றும் இதற்கு முன்னர் முன்னரான படுகொலையினால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கும் பொதுமக்களின் பாதுகாப்புக்கும் எவ்விதமான அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை.
අත්පොළසන් දඬුවමක් ඉන්නේ ක්‍රියාකාරකමට සම්බන්ධයි. දැනට ඉන්දුනීසියාවේ ඉඳලා රැගෙන ඇවිල්ලා ඉන්නවා සංවිධාන අපරාධකරු කිහිප දෙනෙක්.
இந்த நாட்டின் பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பல குழுக்களாக பிரிந்திருக்கிறார்கள்.
ඔවුන්ට නඩු සඳහා මොවුන් සතුව යම් යම් අවි ආයුධ තියෙන බව අනාවරණ කරනවා.
அவர்களிடம் ஆயுதங்கள் இருக்கின்றன. அவர்களுக்கிடையில் மோதல்கள் இருக்கின்றன.
විමර්ශන දිගටම පැවැත්වෙමින් තියෙනවා.
இவ்விடயம் தொடர்பில் நான் கடந்த மே மாதம் இருபதாம் தேதி சபைக்கு விடயங்களை வெளிப்படுத்தினேன்.
පහුගිය මැයි විසිහත වෙනිදා උසාවියට ගිහිල්ලා තියෙනවා. මේවා ෆැක්ස් වාර්තා කරලා තියෙනවා.
வெலிகம பிரதேச சபை உறுப்பினரான லசந்த விக்ரமசேகர என்ற பெயருடைய இவர் வெலிகம லசந்த என்று அழைக்கப்படுவார்.
විවිධ අපරාධ සම්බන්ධයෙන් ව්‍යාපාර මුදල් උපයාගත්තු පිළිබඳ අධිකරණ නඩු කිහිපයක් තියෙනවා. මේ විදිහට පාතාල අපරාධ වලට සම්බන්ධ පුද්ගලයාට අතට ආරවුල් ඇතිවීම පහුගිය කාලේ තිබ්බ ගතියක් තිබුණා.
இவர் மக்கள் பிரதிநிதியாக இருந்தாலும் அவர் பாதாள குழு குற்றவாளி. இவருக்கு எதிராக ஆறு வழக்குகள் இருக்கின்றன. சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றார்.
එවැනි ආරවුලක් තමයි මේක. අපි දන්නේ නෑ සමගි ජන බලවේගය එතුමාට එතුමන්ලා කියනවා එතුමන්ලාගේ පක්ෂයේම අය නෑ කියලා.
எனவே தற்போது ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை ஊடாகவே இருந்திருக்கின்றார். இவர் பல குற்றச்செயல்களோடு தொடர்பட்டிருக்கின்றார்.
නමුත් මැයි විසි වෙනිදාත් මේ පිළිබඳව මේ පාර්ලිමේන්තුව ප්‍රකාශ කළා.
இந்த நபர் தொடர்பில் பல விடயங்கள் நீதிமன்றத்துக்கு அறிக்கையிடப்பட்டிருக்கின்றன.
සජබේ සම්බන්ධෙනුත් සමහර සංඝයා කිව්වා මේ පුද්ගලයාත් එවැනි පුද්ගලයෙක්.
அண்மையில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட பாதாள குழுக்களின் உறுப்பினர்கள் பல விடயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள்.
අපි කිසිසේත්ම පාතාල හෝ වෙනත් පුද්ගලයෙක් මිය යාම අනුමත කරන්නේ නෑ.
பாதாள குழுக்களுக்கிடையில் மோதல்கள் இருக்கின்றன. இந்த சம்பவமும் அவ்வாறானதாகும்.
නීතිවිද සියලු දෙනාගේම වටිනාකම අගයන ආණ්ඩුවක් ඒ පිළිබඳව විධිමත් විමර්ශනයක් සිදු කරනවා.
ஐக்கிய மக்கள் சக்தி இவ்வாறானவர்களை தமது கட்சிக்கு எவ்வாறு தெரிவு செய்தது என்பதை அறிய முடியவில்லை.
අපි කියන්නේ පාතාල ක්‍රියාකාරීත්වයක් යම් දේශපාලන පක්ෂයක කටයුතු කරමින් ඔහු ඒ ස්ථානයට ඒ පක්ෂ විසින් පත් කරලා තියෙනවා.
பாதாள குழுக்கள் மற்றும் ஏனையோர் இவ்வாறு மோதிக்கொண்டு இறப்பதை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் முறையான விசாரணை மேற்கொள்ளப்படும்.
හැබැයි එතකොට එයා ඝාතනය වෙනකොට ඒක මහජන නියෝජිතයා කියන කැටගරි එකට නෙවෙයි, එයා පාතාල ක්‍රියාකාරීත්වයේ කැටගරි එකට තමයි වැටෙන්නේ.
பாதாள குழுக்களோடு ஒன்றிணைந்து செயற்பட்டு பின்னர் மக்கள் பிரதிநிதியாக ஒருவர் பாதாள குழுக்களின் முரண்பாடுகளினால் கொலை செய்யப்பட்டவுடன் அதனை மக்கள் பிரதிநிதி கொலை என்று எவ்வாறு குறிப்பிடுவது?
මං ගරු පක්ෂ නායකතුමාගෙනුත් ඒ පත්‍රිකාව එවැනි තියෙනවා.
வெலிகம பிரதேச சபையின் தலைவர் பாதாள குழுக்களோடும் சமூக விரோத செயற்பாளரோடும் தொடர்பட்டுள்ளார்.
මේවා ෆැක්ස් වාර්තා කරලා තියෙනවා. විවිධ අපරාධ සම්බන්ධයෙන් මත්ද්‍රව්‍ය ව්‍යාපාරයෙන් මුදල් උපයාගත්තු පිළිබඳ අධිකරණ නඩු කිහිපයක් තියෙනවා.
இவருக்கு நீதிமன்றத்தால் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை ஐக்கிய மக்கள் சக்தியினர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதாகவும் நேற்று தினம் அமைச்சர் இந்த விடயங்களை கூறியிருக்கிறார்.
මේ විදිහට පාතාල අපරාධ වලට සම්බන්ධ පුද්ගලයාට අතට ආරවුල් ඇතිවීම පහුගිය කාලේ තිබ්බ ගතියක් තිබුණා.
எனவே பாதாள உலக தொடர்புடைய ஒருவர் அந்த செயற்பாடு செய்துவிட்டு அதன் ஊடாக ஒரு கட்சியின் ஊடாக வந்து மக்கள் பிரதிநிதியாக தெரிவு செய்யப்பட்டவுடன் அவர் கொல்லப்படுகின்ற போது அவர் மக்கள் பிரதிநிதியாக பார்க்கப்பட மாட்டார், அவர் பாதாள குழு உறுப்பினராக பார்க்கப்படுவார்.
එවැනි ආරවුලක් තමයි මේක. අපි දන්නේ නෑ සමගි ජන බලවේගය එතුමාට එතුමන්ලා කියනවා එතුමන්ලාගේ පක්ෂයේම අය නෑ කියලා. නමුත් මැයි විසි වෙනිදාත් මේ පිළිබඳව මේ පාර්ලිමේන්තුවේ ප්‍රකාශ කළා. සජබේ සම්බන්ධෙනුත් සමහර සංඝයා කිව්වා මේ පුද්ගලයාත් එවැනි පුද්ගලයෙක්.
எனவே இவ்வாறானவர்களை ஐக்கிய மக்கள் சக்தி எப்படி தங்களுடைய கட்சிக்குள் தெரிவு செய்து ஒரு தவிசாளர் பதவியை வழங்குவதற்கான வரைக்கும் சென்றது என்பது தொடர்பான விடயங்களை ஐக்கிய மக்கள் சக்தி வெளிப்படுத்த வேண்டும் என்பதாகவும் நேற்று தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக கருத்துக்களை முன்வைத்திருந்தார்.
අපි කිසිසේත්ම පාතාල හෝ වෙනත් පුද්ගලයෙක් මිය යාම අනුමත කරන්නේ නෑ. ඒ නීතිවිද සියලු දෙනාගේම වටිනාකම අගයන ආණ්ඩුවක් ඒ පිළිබඳව විධිමත් විමර්ශනයක් සිදු කරනවා. අපි කියන්නේ පාතාල ක්‍රියාකාරීත්වයක් යම් දේශපාලන පක්ෂයක කටයුතු කරමින් ඔහු ඒ ස්ථානයට ඒ පක්ෂ විසින් පත් කරලා තියෙනවා.
இது எவ்வாறு இருப்பினும் இப்போது பாதாள குழுக்களுடைய செயற்பாடுகள் முடக்கப்பட்டு வருகின்றன. அவ்வாறு இருப்பினும் நேற்றைய தினம் இந்த துப்பாக்கி சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது.
හැබැයි එතකොට එයා ඝාතනය වෙනකොට ඒක මහජන නියෝජිතයා කියන කැටගරි එකට නෙවෙයි, එයා පාතාල ක්‍රියාකාරීත්වයේ කැටගරි එකට තමයි වැටෙන්නේ.
எனவே இந்த சம்பவமானது ஏற்கனவே இவர் பாதாள குழு தொடர்புடையவராக இப்போது கூறப்படுகிறது.
මං ගරු පක්ෂ නායකතුමාගෙනුත් ඒ පක්ෂයේ එක මතය ඉල්ලා සිටින්නේ මේක මහජන නියෝජිතයෙක් හැටියට පත් කරන පුද්ගලයා වඩාත් ටිකක් සමාජයේ නීතිගරුක පුරවැසියෙක් වුණා නම් එවැනි දේ සිදු වෙන්නේ නැහැ කියලා තමයි මේ සභාවට ප්‍රකාශ කරන්නේ.
ஹரக்கட்டாவோடு நெருங்கிய தொடர்புகளை பேணி வந்ததாக கூறப்படுகிறது. மதுஷோடு நெருங்கிய தொடர்புகளை அவர் பேணி வந்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறு இருந்தவரை எப்படி ஐக்கிய மக்கள் சக்தி தங்களுடைய ஒரு உறுப்பினர் பட்டியலில் சேர்த்துக் கொண்டது தொடர்பான விடயங்களை அமைச்சர் நேற்று தினம் கேள்வியாக முன்வைத்திருந்தார். அவ்வாறு இருக்க இந்த சம்பவங்கள் பாதாள குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதலின் ஒரு பிரதிபலனாகவே இடம்பெற்றிருப்பதாக நேற்று தினம் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் parliament சுட்டிக்காட்டிய வாரங்கள் பிரதானமாக இருப்பதை காலம். இவ்வாறு இருப்பினும் நான்கு போலீஸ்களின் ஊடாக போலீஸ் குழுக்களின் ஊடாக இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எனவே இதனை அரங்கேற்றியவர் யார் என்பது தொடர்பான விடயங்கள் குறித்தும் தற்போது விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.